Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாகவே செய்யக்கூடிய ரெசிபி. அது என்ன ரெசிபினா, கடல மாவில் halwa செஞ்சுருக்கிறேன். அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதே கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் முழுசாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியும் சர்க்கரையும் நம்ம நல்லா விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலந்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு பாகு பதத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதி வந்தால் போதும். அதை அழகாக எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கரை எடுத்தோம் பாருங்கள், அந்த கப்லேயே வந்து ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். நெய் எடுத்துகிட்டு அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல மாவு எடுத்துகிட்டு நம்ம நல்லா அழகாக அதை வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த கடல மாவு வதக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணம் வரும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் நல்லா அது ஃப்ரை ஆகுதுன்றது. நல்லா அதை ஃபுல்லாக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இது ஃபுல்லாக நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு அந்த கடல மாவை நல்லா ஸ்லோ குக்லேயே வச்சுக்கிட்டு பொறுமையாக அதை நல்லா அதை பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபுல்லாக நல்லா அது ஒரு கொஞ்சம் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் வந்து பாத்திரத்தில் ஒட்டாத வரும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ குக்லேயே வச்சு ஒரே அடையை வந்து நிறைய எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் ஊற்றி விடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அதை கிளற கிளற அது வந்து பார்த்திங்கன்னா அது அந்த கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகும் நம்மளுக்கு. நம்ம கலர் வந்து ஏன் போட்டோன்னா கொஞ்சம் கலர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சின்ன பசங்கள்லாம் கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுனால போட்டுக்கலாம். அப்படி இல்லை வேண்டாம்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒரு சிட்டிக்கை வந்து சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் அதை டெலீட் பண்ணிகிட்ருக்கிறேன் நான் காமிக்கிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அந்த பேனில் ஒட்டாத பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. திடீர்னு யாருன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அந்த நேரத்தில் சூடாக அழகாக இந்த மாதிரி halwa செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அனல் வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்லோ குக்கிலே வச்சுக்கிட்டு நம்ம பண்ணும்பொழுது ரொம்பவே நல்லாவே வரும் இது. இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி போயிடும். அதனால் ஸ்லோ குக்லேயே வச்சுக்கிட்டு நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான் இது. இப்போ பாருங்கள், நல்லா நல்லா க்ரீமியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். வறுத்தும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே எடுத்து போட்டாலும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். பாருங்கள், இப்போ பேனில் எப்படி சூப்பராக ஒட்டாத வருது பாருங்கள். நல்லா ஃபுல்லாக நல்லா வெந்து halwa பதத்துக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராகவே இருக்கும். கலரும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்குது. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். அழகாகவே வந்துடுச்சு, சூப்பராகவே இருக்குது. நீங்களும் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.